இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மே ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாசகங்களை பார்க்கிறோம். பாருங்க, இங்க முதல் வாசகம் அப்போஸ்தலர்கள் பணியிலிருந்து எடுக்கப்பட்டது. அதிகாரம் பத்து வசனங்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு. மிக அற்புதமான அழகான வாசகம். ஏன் கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை எடுத்து காண்பிக்கிற வாசகம். கடவுள் நம்மை உண்மையிலேயே அன்பு செய்கிறார். இந்த அன்பு எத்தகைய அன்பு என்பதை காண்பிக்கிற வாசகம். எத்தகைய அன்பு, சும்மா அன்பு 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 நிறைய பேர் சொல்லுவாங்க அன்பு. எத்தகைய அன்பு, அன்பினுடைய ஆழம் என்ன, அதைத்தான் இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. பாருங்க, இன்னைக்கு கொர்னேலியூஸ் வீட்டிற்கு பீட்டர் போறார். நமக்கு ஏற்கனவே அந்த வாசகங்களை பார்த்து விட்டோம். கொர்னேலியூஸ் வீட்டுக்கு போன உடனே பொதுவாகவே இந்த அப்போஸ்தலர்கள் எங்கு அவர்கள் நற்செய்தி அறிவிக்கிறார்களோ அங்கே அந்த ஏற்புடைமை உண்டாயிருந்தால், அந்த மனம் திரும்புதலின் அந்த அடையாளம் காண்பிக்கப்பட்டால் அந்த மக்கள் மீது அவர்கள் கைவிரிப்பார்கள். கைவிரித்தவுடன் பரிசுத்தாவியானவர் இறங்கி வருவார். இதுதான் வழக்கமாக இருந்தது. ஆகவே அங்கு ஞானஸ்நானம் நடக்கும். முதலிலே ஞானஸ்நானம் நடக்கும், இரண்டாவது பரிசுத்தாவியானவர் இறங்கி வருவார். சில இடங்களிலே முதலிலே பரிசுத்தாவியானவர் இறங்கி வருகிறார், பிறகு ஞானஸ்நானம் நடக்கும். இது எப்படி வேண்டாமானால் இருக்கிறது. பாருங்க, இன்றைய வாசகத்திலே இவர் போய் கைவிரிக்கவும் இல்லை, இவர் போய் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்தார். இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. முதன் முறையாக புற இனத்தாரிடம் இவர்கள் நினைத்திருந்தார்கள், இயேசு கிறிஸ்து என்பவர் யூதர்களுக்கு மட்டுமே ஆனவர், இஸ்ரவேலர்களுக்கு மட்டுமே ஆனவர், கடவுள் தங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து தங்கள் மூலமாகத்தான் கடவுள் எல்லாவற்றையும் செய்பவர், தங்களுக்கு மட்டுமே கடவுள் என்று நினைத்திருந்தவர்கள் முதல் முதல் அந்த ஒரு நாங்கள் தான் கடவுளோடு சொல்லுவாங்கல்ல, தலையில இருந்து பிறந்தேன் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நினைப்போடு அவர்கள் இருந்தவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, இங்கே இவர் போய் பேசும் பொழுதே அங்கே பரிசுத்தம் இறங்கி வந்தார். அவர் ஆச்சரியப்படுகிறார். ஓஹோ, யூதர்கள் அல்லாத, இஸ்ராயல்கள் அல்லாத புறவினத்தார் யாரோ ஒருத்தர், இவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்மை போலவே, நம்மை அன்பு செய்வது போலவே நமக்கு கொடுக்கிற அந்த காரியங்களை அப்படியே அவர்களுக்கும் என்று அவர் உணர ஆரம்பிக்கிற அந்த ஒரு தருணம். ஆகவே இன்று கொர்னேலியூஸ் நமக்கு தெரியும், அவர் நூற்றுவர் தலைவர். ஆகவே அங்கே நிறைய கூட்டம் இருந்தது, அவரை சார்ந்த கூட்டம். அந்த கூட்டங்களுக்கு அந்த பரிசுத்தம் இறங்கி வந்தார். ஆகவே பரிசுத்தம் இறங்கி வந்து விட்டார், இனிமே தடை ஏது, இனிமே இவர்களுக்கு உடனே ஞானஸ்நானம் என்று கொடுக்கிறார். மிக முக்கியமான ஒரு காரியத்தை இதற்கு அப்புறம் நம்ம பார்க்கிறோம். இந்த வாசகத்துல மிக முக்கியமான ஒரு பகுதி, அவர்கள் அவரிடம் கேட்டுக்கொண்டார்கள், எங்களோடு கொஞ்ச நாள் தங்கிருங்களேன் அப்படின்ட்டு. தங்கினார், அவர்களோடு தங்கினார் என்று பார்க்கிறோம். அங்கே ஒரு பெரிய ஸ்லாக்கியம் உண்டாயிற்று, ஒரு அன்பின் உறவு உண்டாயிற்று. அந்த ஒதுக்கி வைத்தவர்களிடம் அவர் தங்கி இருக்கிறார். தங்களை ஒதுக்கியவரை அவரோடு அவர்கள் தங்க வைக்கிறார்கள். இவ்வாறு அங்கு ஒரு புதிய உறவு உண்டாயிற்று. புதிய உறவு. ஏதோ வந்தேன், பண்ணிட்டேன், கடவுள் உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கார், புரிகிறது, தங்கலாம் முடியாது, நான் அப்புறமா வரேன், நிறைய வேலை இருக்கு. இந்த பிகுலாம் அவர் பண்ணவே இல்லை. He stayed with them. He spent time. அந்த இன்ட்ராக்ஷன் உருவாச்சு. கடவுளுடைய அன்பை அவர்கள் ஏற்கனவே உணர்ந்திருந்தார்கள். இப்பொழுது மிக அதிகமாக உணர்ந்து கொள்ளும்படி தன்னால் அன்பு செய்யப்பட்ட இந்த பீட்டர் வழியாக கடவுள் அவர்களுக்கு அந்த அன்பை அவர்களுக்கு அவர்களுக்கு காண்பிக்கிற அந்த ஒரு தருணம். சில நாள் அவர்களோடு தங்கி இருந்தார். மிக முக்கியமான பகுதி இரண்டாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். யோ யோவான் எழுதிய முதல் நிருபம் அதிகாரம் நான்கு வசனங்கள் ஏழிலிருந்து பத்து. யோவான் அதைத்தான் சொல்லித் தருகிறார். கடவுளே நம்மை முதலில் அன்பு செய்தார் என்று சொல்லித் தருகிறார். கடவுளே நம்மை முதலில் அன்பு செய்தார், நாம் அல்ல, கடவுளே முதலில் அன்பு செய்தார். ஆகவே அந்த அன்பு எத்தகையது என்பதை சொல்லித் தருகிறார். அதாவது தன் நம்முடைய பாவங்களுக்காக தன் மகனை பலியிடச் செய்கிற அன்பு. நம்முடைய பா நம்மை மீட்பதற்காக தன் ஒரே மகனையே கடவுள் நமக்காக அடிபட்டு பலியிடச் செய்த அந்த அன்பு. அதைத்தான் இரண்டாம் வாசகத்திலே யோவான் சொல்லித் தருகிறார். ஆகவே அவருக்கு நாம் எவ்வாறு நன்றி உள்ளவர்களாக, எவ்வாறு நாம் அந்த அந்த ரெசிப்ரோகேட் பண்றது, அந்த அன்புக்கு பிரதிபலன் பிரதி அன்பு காண்பிக்கிறவர்களாக எப்படி நாம் இருக்க வேண்டும் என்று இரண்டாம் வாசகத்திலே அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த அன்பை யார் உணர முடியும்? அன்பு செய்பவன் எவனும் கடவுளிடமிருந்து பிறந்துள்ளான், அவனே கடவுளை அறிவான். ஆகவே இந்த அன்பை யார் சொல்ல முடியும், செய்ய முடியும், காண்பிக்க முடியும்? யார் ஒருவர் கடவுள் நம்மை அன்பு செய்தது போல நாம் மற்றவரை அன்பு செய்ய நாம் எப்பொழுது நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் கடவுளை நாம் அறியவும் முடியும், கடவுளோடு நாம் அன்பில் நிலைத்திருக்கவும் முடியும். அன்பில் நிலைத்திருக்கணும்னா நாம மற்றவர்களை அன்பு செய்யணும் அப்படின்ற அந்த வாசகத்தை இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு தருகிறது. நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து வசனங்கள் ஒன்பதிலிருந்து பதினேழு. கிறிஸ்து தன்னுடைய அப்போஸ்தலர்களிடம் பேசுகின்ற அந்த ஒரு காரியம். சென்ற வாரத்திலே, அதற்கு முந்தைய வாரத்தில் நாம் பார்த்த அதே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள், கனி தர வேண்டும், இவ்வாறெல்லாம் பேசிய கிறிஸ்து தொடர்ந்து பேசுகிற அந்த வார்த்தைகள் தான். என்ன சொல்கிறார்? நான் உங்களை அன்பு செய்தேன், நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். ஆகவே நான் எவ்வாறு உங்களை அன்பு செய்தேனோ அதே போன்று நீங்கள் மற்றவர்களை அன்பு செய்யணும். Same word. கடவுள் நம்மை கூப்பிட்டு கட்டளை கொடுக்கல, அன்பு செய், நீ அன்பு செய், அன்பு செய்யலைன்னா உதைப்பேன் இல்லை. கடவுள் நம்மை கூப்பிட்டு நான் உன்னை எவ்வாறு அன்பு செய்கிறேன் என்பதை நமக்கு முதலில் தெளியப்படுத்துகிறார் தெளியப்படுத்துகிறார். அதை உணர்ந்த பிறகு நீ அந்த அன்பை மற்றவர்களுக்கு கொடு. ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். கட்டளைன்னா பெரிய கட்டளை இல்லை, இல்ல அரசன் கட்டளை இடுவது போல சில பெரிய பெரிய ஆட்கள்லாம் கட்டளை கொடுப்பார்கள். அடிமைத்தனம் அல்ல. கடவுள் நம்மை அன்பு செய்து அதை நம்ம டேஸ்ட் பண்ண வச்சு, இது ரொம்ப நல்லா இருக்கு, நீயும் சாப்பிடுப்பா அப்படின்னு இன்னொருத்தருக்கு கொடுக்க செய்யும்படியான அந்த ஒரு காரியம் இதைத்தான் செய்ய வைக்கிறார். இனிஷியேட் பண்றது. முதலில் நான் அதை அனுபவித்து அந்த அனுபவத்தை நீங்களும் வந்து இதை அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு அந்த ஆஃபர் நம்ம கொடுக்கறது. இதுதான் அன்பு செய்வது. ஆகவே அன்பு என்று சொல்லும் பொழுது நாம் பொதுவாக மற்றவர்கள் நம்ம எவ்வாறெல்லாம் அன்பு செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல நினைக்க ஆரம்பிச்சோம்னா ரொம்ப கஷ்டம். அப்படி அல்ல, நாம் இனிஷியேட் பண்ணணும். ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளை எவ்வாறு அன்பு செய்கிறார்கள்? பிள்ளைகள் தன்னை அன்பு செய்வதாலா? இல்லை. அந்த அன்பு ரத்தத்திலே ஊறி உடம்புக்குள்ளே ஊறி அந்த அன்பு இருக்கு ஏற்கனவே பெற்றோருக்கு. அதைத்தான் அவர்கள் பொழிந்து கொண்டே இருக்கிறார்கள் பிள்ளைகள் மேல். இதை உணர்கின்ற பிள்ளைகள் தான் ஒரு சிரிப்பு, அவர்களை பார்த்தவுடன் ஒரு மகிழ்ச்சி, துள்ளல், இதெல்லாம் அந்த பிள்ளைகள் செய்கிறது. இல்ல, இந்த அன்பை உணராதமல் உணர அந்த அன்பை பெறாமல் அந்த பிள்ளைகளால் அந்த அன்பை திருப்பி காண்பிக்க முடியுமா? முடியாது, தெரியாது. யாரையோ பார்ப்பதை போல் பார்ப்பார்கள். இல்ல, ஒரு ஒரு புன்சிரிப்போ ஒரு ஒரு உவகையோ உள்ளத்திலிருந்து தெரியாது. ஆனால் அன்பு செய்யப்படுகிற பிள்ளைகள் அது அது அப்படியே ரெசிப்ரோகேட் பண்ணும் பாருங்க. அப்ப நம்ம உணர முடியுதுல. அதைதான் கடவுள் சொல்றாரு, உன்னை நான் முதலில் அன்பு செய்தேன் என்று சொல்கிறார். இதை நம்ம உணர்ந்திருக்கிறோமா? உணர்றோமா? பாருங்க, சில சம்பவங்களை நம்ம பார்க்கலாம், பார்த்து நம்மளும் புரிஞ்சுக்கலாம் எப்படி இதை செய்ய முடியும். இந்த ப்ரிவிலேஜ் அது கூட இருக்காது உள்ள. பாருங்க, நம்ம பார்க்கிறோம்ல சில இந்த கடவுள் அப்ரஹாமை, சாரி அப்ரஹாம் இருக்கட்டும், ஆதாமை அவர் செய்தார் என்று பார்க்கிறோம். இல்ல உண்டாக்கவில்லை, இல்ல ஓகே சாரி படைக்கவில்லை, உண்டாக்கினார், உண்டாக்கினார், செய்தார், தன் கையாலே செய்தார். செய்து தன்னுடைய இமேஜ், தன்னுடைய உணர்வுகள், அது எல்லாம் அவனும் பெற்றிருக்கும்படியான ஒரு காரியத்தை செய்தார் என்று பார்க்கிறோம் இல்லையா? தன்னை போன்று அவனை செய்து தன்னுடைய உணர்வுகள் எப்படியெல்லாம் இருக்கிறதோ அதே உணர்வுகளை அவனும் பெறும்படியாக அவனை உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். தனக்குள்ளிருந்த ஆவியை அவனுக்கு ஊதினார் என்று பார்க்கிறோம். ஆகவே தன் சாயலாக, தன் உணர்வாக, பாவனையாக பாவனையாக மேனரிசம் அப்படி அவனை படைத்தார் என்று பார்க்கிறோம். இன்று நாம் அப்படித்தானே படைக்கப்பட்டிருக்கிறோம்? அப்படித்தானே? நம்முடைய தாயின் கருவிலே நாம் எப்படி வந்தோம் தெரியாதுல்ல. கடவுள் நம்மை செய்தார், செய்து அங்கே வைத்தார். ஆகவே கடவுள் இவ்வாறு தான் நம்மை அன்பு செய்கிறதனுடைய அந்த இனிஷியேஷன். முதலில் நாம் எங்கிருந்து வந்தோம்? அவரிலிருந்து தானே வந்திருக்கிறோம். அவர் அனுப்பிய ஆள் தானே நாம். அப்ப நம்மை குழந்தையிலேயே அவர் செய்து வைத்து விட்டார். நம்முடைய அந்த உருவத்தை அவர் ஏற்கனவே தன் உருவில் அவர் வைத்திருக்கிறார். நம்முடைய உருவத்தையும் நம்முடைய குரல், பேச்சு, நம்முடைய பாவனைகள் எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய கற்பனையிலே உருவாக்கி நமக்கு ஒரு உருவம் தந்திருக்கிறார். ஆகவே கடவுளால் உருவகிக்கப்பட்ட மக்கள் மனிதன் நான். இப்படித்தான் நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்லாக்கியம் இருக்கிறது, அன்பு, இதை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக இந்த வாசகம் நம்மை அழைக்கிறது. சரிங்க, இப்போ இது அப்படியே இருக்கட்டும், அப்படியே போயிட்டே இருக்குது. ரைட், ஆபிரகாமுக்கு வருவோம். ஆபிரகாமுக்கு வந்த உடனே ஆபிரகாமை கடவுள் அழைத்தார் இல்ல? ஒரு மனிதனை முதலில் அழைக்கிற அந்த ஒரு காரியம், கடவுள் ஆபிரகாமை அன்பு செய்தார் இல்ல? ஆபிரகாம் கடவுளை அன்பு செய்தார். இது நம்ம ரெண்டு விதத்திலுமே பார்க்கிறோம். அது விசுவாசத்தின் ஆழத்திற்குள் போய்விட்டது. அந்த அன்பினுடைய அந்த ஆழம் விசுவாசத்தின் ஆழத்திற்குள் போய்விட்டது. ஆகவே கடவுள் தான் அன்பு செய்கிறவர்களை, ஒரு பெற்றோர் எப்படி தன் பிள்ளைகள் பிள்ளைகளை அன்பு செய்கிறார்கள் அதை போல தான் அன்பு செய் தன்னால் அன்பு செய்யப்பட்ட அந்த பிள்ளைகள் செய்கிற சில தவறுகள் இருக்கிறதே, அந்த தவறுகள் கூட அந்த பெற்றோருக்கு அவர்களை உடனே தண்டித்து நாசம் பண்ணி அப்படி ஒரு எதிரியை போல இல்லையே. நிறைய பெற்றோர்களை பார்க்கிறோம் அல்ல? நீங்களும் நானும் அப்படித்தானே? பிள்ளைகளை அரவணைக்கின்றோம், அந்த தவறில் இருந்து அவர்களை காப்பாற்ற பார்க்கிறோம். அவர்கள் மற்றவர்களை ஏதாவது அடிச்சிட்டாலோ, நம்முடைய பிள்ளைகள் மற்றவர்களை போய் ஏதாவது தொந்தரவு செய்து விட்டாலோ, உடனே அவர்களால் இவர்களுக்கு எதுவும் தவறு நடந்து விடக்கூடாது, எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அரவணைத்து அவர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றி நாம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்பதை அவர்கள் உணரச் செய்கிறோம் இல்ல? கடவுள் அவ்வாறு செய்கிறார். கடவுளும் அவ்வாறு தான் செய்கிறார். நாமே இப்படி செய்கிறோம், கடவுள் எப்படி செய்வார்? நமக்கு நிறைய சம்பவங்கள் தெரியும்.
நாம் செய்த சில தவறுகள், அதே தவறுகளை மற்றவர்கள் செய்திருந்த பொழுது அவர்களுக்கு உண்டான தண்டனைகளை நாம் பேப்பர்ல படிக்கிறோம், நம் கண் முன்னே பார்க்கிறோம். நமக்கு தெரியும், இதே தவறை நானும் செஞ்சிருக்கிறேன், கடவுள் என்ன எப்படி எல்லாம் காப்பாத்திருக்காரு என்பதை நாம் அந்த நேரத்தில் உணர நாம் தவற விடக்கூடாது. இல்ல, பேப்பர்ல படிக்கிறோம், சில பேர் சில காரியங்களால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே காரியத்தால் நானும் பாதிக்கப்பட்டேன், ஆனால் நான் அந்த வழக்கு போகிறதுக்கு கடவுள் விடவில்லையே. தோ ஜெயிலில் இவன் போயிட்டானாம, இவனை கோர்ட்டு கூட்டு போறாங்க, இவனுக்கு இந்த தண்டனை கிடைத்திருக்கிறது. ஐயோ, இதே தவற நான் செஞ்சிருக்கிறேன்ப்பா, அவன் கொஞ்சம் நூலிலையில அவன் அப்படி பண்ணிட்டான், அதுக்காக இப்படி, ஐயோ கடவுள், இவ்வாறு பல தவறுகளை நான் செய்திருக்கிறேன். நான் இந்த மோகபாவத்திலே, இந்த காமத்திலே, இந்த திருட்டுத்தனத்திலே, இந்த இந்த மாதிரி காரியங்களில் எல்லாம் நானும் செய்திருக்கிறேனே. பாருங்க, கடவுள் எப்படி நம்மை காப்பாற்றி இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் தெரியும் அவருடைய அனுபவம், ஒவ்வொருவருக்கும் நம்முடைய அனுபவங்கள் தெரியும். கடவுள் எப்படி நம்மை அன்பு செய்திருக்கிறார், நம்மை எப்படி எல்லாம் காப்பாற்றி இருக்கிறார். பாருங்க, it's a privilege we got in God, right, in Christ. அப்போ இந்த ஒரு தன்மை நான் பார்க்கிறோம். ஆபிரகாமை கடவுள் அழைத்தார், உனக்கு ஒரு குழந்தையை தருவேன்டா, இத்தனை வயசாயிடுச்சு, நான் அவனை ஒரு குழந்தையை தருவேன். ஆபிரகாம் விசுவசித்தார். அங்க நடந்தது என்ன? சாராள் அவளுக்கு வேற ஒண்ணு தோணிடுச்சு, நமக்கு வயசுக்கு இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, ஆனா கடவுள் தரேன்னு சொல்லிட்டாரு. தன் வேலையாள் அடிமை ஆகாரை அழைத்து ஆபிரகாமோடு, சரி நீ குழந்தை பெற்றுக்கோ அப்படின்னு சொல்லி இஸ்மாயில் பிறந்தான். நமக்கு ஒரு பத்து வருஷம் கடவுள் அவர்களை அப்படி விட்டிருந்தாரு. ரைட். கடவுள் வந்து சொல்றாரு, நான் சொன்னது இஸ்மாயில் அல்ல, உன் மனைவி வழியாக உனக்கு பிறக்க வேண்டியது ஈசாக். ஆகவே நான் பார்க்கிறோம், பெரிய தவறு நடந்து விட்டதே, பெரிய தவறு நடந்து விட்டதே. மனைவியும் அல்ல, அவள் மனையாக கொடுத்தாள். ரைட். இப்பொழுது பெரிய பிரச்சனை உருவாகிவிட்டது. கடவுள் பார்க்கிறார்ல, கடவுள் என்ன செய்கிறார்? அந்த பிரச்சனையை ஆபிரகாமிடமிருந்து அதை அகற்றுகிறார். பாருங்க, நீ தான் தவறு பண்ண, நான் உனக்கு சொன்னதை நீ சரியா புரிஞ்சுக்கல, நீ அனுபவிச்சுக்கூடா இல்ல. அதான் அன்புங்கிறோம். அந்த அன்பினுடைய அடையாளம். அந்த பிரச்சனையை அவரிடமிருந்து அகற்றினார். இஸ்மாயிலும் ஆகாரும் அகற்றப்பட்டார்கள். சரி, அவங்களும் மனுஷங்க தானே. கடவுள் அப்படியே அவர்களை அகற்றி அப்படியே சாகடிச்சுடலையே. No, he started a new history from our mistakes, right?
அது கடவுள் பார்த்துப்பார் அந்த ஹிஸ்டரிய, அது கடவுள் செஞ்சுப்பார். ஏன் பிள்ளை தவறு பண்ணிட்டான், அவனை அந்த தவறுல இருந்து அந்த கில்ட்டியில இருந்து அவனை வந்து நான் அகற்றி, நான் இதை பார்த்துக்கிறேன், இதை நான் தனியா மெயின்டைன் பண்ணிக்கிறேன், என் மகனை அதிலிருந்து நான் அகற்றி அவனுக்கு அந்த கில்ட்டியிலிருந்து அகற்றி அவனை நான் மேலும் அவன் என்னை அன்பு செய்யும், நான் அவன் அன்பு. இப்படி ஒரு அன்பு அங்கே பார்க்கிறோம். ஆகவே இஸ்மாயிலை ஆண்டவர் அப்படியே விட்டுடல இல்ல, அவனுக்கு வானதூதரை அனுப்பினார். அங்கே நிறைய நடந்தது என்று நமக்கு தெரியும். ஒரு காலத்திலே யூதர்களிடமிருந்து அந்த சாரி இஸ்ரேலிடமிருந்து லேவியர்கள் உருவாக்கப்பட்டார்கள். அந்த குருக்கள் உருவாக்க குருக்களுக்கு ஆடை, பெரிய ஆடை இப்படித்தான் இருக்கணும், நீள அங்கி, அதுல மரகதம், கோமேதகம், மாணிக்கம் இதெல்லாம் வைக்க வேண்டும் என்று கடவுள் சொல்லியிருந்தார். இந்த கற்கள் எல்லாம் செய்து இந்த கற்களை எல்லாம் வாங்கணும்னா இஸ்மாயிலுடைய பரம்பரையில தான் போய் வாங்கினாங்க அவங்க பிற்காலத்துல. கடவுள் அப்படி அவர்களை உயர்த்தி வைத்திருந்தார். அது ஒரு தனி history, that's a different area. Okay, கடவுள் அப்ரஹாமை இவ்வாறு அன்பு செய்தார் என்று பார்க்கிறோம். அல்ல, அந்த தவறின் அந்த கனாகரத்தை அவர் தலைமையிலே சுமத்தவில்லை நாம் பார்க்கிறோம். இல்ல, தன்னால் அன்பு செய்யப்படுகிற பிள்ளை. ரைட், ரொம்ப அடுத்தது நாம பார்க்கலாம். நம்ம அடுத்தது மோயிசன் கூட வரலாம். இல்ல, மோயிசன் நாற்பது வருஷம் அந்த கடவுளால் அந்த வழி நடத்தப்படுகிற அந்த தன்மையை அவர் வைத்திருந்தார். அங்கு பார்க்கிறோம், அவர் கடவுள் கட்டளை கொடுத்திருந்தார், உன் இனத்தை தவிர வேறு எந்த இனமும் வேறு இன பெண்களோடு மணம் செய்து கொள்ளக்கூடாது. மோயிசன் என்ன ஆச்சு தெரியும்ல, எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொண்டார். இந்த வழியில நடந்த விஷயம் அது. எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொண்டார். சோ அங்க ஒரு பெரிய ஒரு கலகம் உண்டாயிற்று, ஒரு பெரிய பேச்சு. வாட், மோயிசன் வழியா தான் கடவுள் கட்டளை எல்லாம் கொடுக்கிறார். கடவுள் கட்டளை கொண்டு வர இந்த மோயிசனே கட்டளைய இப்படி பண்ணிட்டாரே, எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொண்டாரே. ரொம்ப அதிகமாக முணங்கினவர்கள் யார் தெரியுமா? அவருடைய அண்ணன் ஆரோனும் தங்கச்சி மிரியமும். கடவுள் மோயிசனை சொன்னார், அவன் என் நான் அவன் அவனை நான் நண்பன் என்று சொன்னேன். முதல்ல சொன்னோம் இல்ல, நண்பனை போல என் நண்பனை பற்றி நீ என்ன பேசுற, நீ பேசக்கூடாது மாதிரிலாம். மிரியம் இங்க வா, உடன்படிக்கை பேழை முன்னால் வா, ஆரோன் அங்க வா. என்கொயரி பண்ணார், என்கொயரி பண்ணார், அபிஷியல் என்கொயரி. உங்கள்கிட்ட நான் என்னைக்கா பேசியிருக்கேனா? இல்ல. ஏன் சொன்ன? நான் என் நண்பன் மோயிசனிடம் நான் முகமுகமாக பேசுவேன், உங்ககிட்ட நான் பேசினதே இல்லை. ஆரோன் உங்ககிட்ட பேசிருக்கேனா? இல்லை. உங்களிடம் பேச வேண்டும் என்றால் காட்சியின் மூலமாக, கனவுகள் மூலமாக பேசுவேன். என் மண் நண்பனிடம் நான் முகமுகமாக பேசுவேன், அது வேற. என் நண்பன் எனக்கு விசுவாசமாக இருக்கிறான், உங்க அளவுக்கு இல்லை, உங்களுக்கு மேலான விசுவாசத்தை அவன் காண்பிக்கிறான். அவனை பற்றி நீ தப்பா பேசின, என்னால் அதிகமாக அன்பு செய்யப்படும். ஆகவே ஏழு ஏழு நாளைக்கு உனக்கு குஷ்டம் வச்சுக்கோ, தண்டனை கொடுத்தார்.
தன்னால் அன்பு செய்யப்பட்டவனை அவதூறாக பேசின அவன் செய்தது தவறுதான், ஆனாலும் நீ பேசியிருக்க கூடாது, என்னால் அன்பு செய்யப்படுகிறான். இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. எப்படி கடவுள் தான் தன்னால் அன்பு செய்யப்படுபவர்களை காப்பாற்றுகிறார் பாருங்க. அந்த தண்டனை அந்த இஸ்ராயல் மக்கள் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா இருந்தது. யார் என்ன மோசனை பத்தி இந்த மாதிரிலாம் பேச முடியாது. வார்னிங், தன் பிள்ளை மேல வச்சிருக்கிற அந்த பாசத்தை பாருங்க. நம்ம அடுத்தது நம்ம தாவீதின் மேல கூட வரலாம்ல. தாவீது தன் இதயத்துக்கு உகந்தவன் என்று கடவுள் அந்த சர்டிஃபை பண்றார். தாவீதை எல்லாத்துக்கும் கடவுள்கிட்ட கேட்டு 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 கடவுள்கிட்ட ஜெபிச்சு கடவுள் தான் பெரியவர், அவரிடமிருந்து தான் எனக்கு எல்லாம் உண்டாயிற்று என்று முழுவதுமாக விசுவசித்த அந்த மனிதன், கடவுளாலும் அன்பு செய்யப்பட்ட அந்த மனிதன், சிறு வயதிலேயே முன்குறிக்கப்பட்ட மனிதன், அபிஷேகம் பெற்றிருந்த மனிதன், பன்னெண்டு வயசு பிள்ளை, அப்பவே அவனுக்கு அந்த ராஜ அபிஷேகம் கொடுக்கப்பட்டது சாமுவேல. அப்படிப்பட்ட பிள்ளை, அப்படி ஒரு அன்பு என்ன ஆயிடுச்சு பார்க்கிறோம். பெரிய பெரிய காரியம்லாம் செய்யறான், எல்லாத்தையும் கடவுள் தான் காரணம் என்று சொன்னவன் இந்த மாடியில நின்று பார்த்து குளிக்கிற அந்த பெண் மேல் ஆசை வைத்து, அந்த பெர்ஷபாள் அவ பேர், அவளை தன் மனைவியாக்கினான். அவளுடைய கணவனை போரிலே முன்னாலே நிற்க செய்து வாளால் கொன்றான். இவ்வளவு காரியம் எல்லாம் பண்ணிட்டான். என்ன ஆயிற்று? அதனுடைய ரிசல்ட் என்ன? நிறைய நடந்தது. தன் தவறை உணர்ந்தான். அந்த இறைவாக்கினரால் அந்த தவறு உணரச் செய்யப்பட்டது. தவறை உணர்ந்தான். கடவுளிடம் மிகுந்த வேதனையோடு மன்னிப்பை கேட்டான். கடவுள் மன்னித்தார் என்று பார்க்கிறோம். ஒரு நியூ ஹிஸ்டரி. பெர்ஷபாலுடைய பையன்தான் சாலமன். ஏற்கனவே அஞ்சு மனைவி, ஆறாவது மனைவி இந்த பெர்ஷபால். நிறைய ஏற்கனவே ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனாலும் தாவீதின் வாரிசாக சாலமன், இந்த பெர்ஷபால்கிட்ட இருந்து பிறந்த பிள்ளை தான் சாலமன். பாருங்க எப்படி ஒரு ஸ்லாக்கியம் பாருங்க. அதாவது நம்ம இதை பாசிட்டிவா பார்க்கணும், நெகட்டிவா இல்ல. இல்ல கடவுளோடு நான் இருக்கிறேன்டா, எனக்கு மற்றவர்களுக்கு தான் மறை எதிரிகள் இருப்பார்கள், எனக்கு எதிரிகள் கிடையாது. ஏனால் கடவுளுடைய ப்ரொடெக்ஷன்ல நான் இருக்கிறேன். தவறு செஞ்சுட்டே இருப்பேனா அதுக்கு இல்லை, அது அப்படி பார்க்க கூடாது. வெளியிருந்து இந்த மறைவுரை கேட்பவர்கள், இந்த வார்த்தை கேட்பவர்கள் அப்படித்தான் புரிந்து கொள்வார்கள். ஆனால் என் தவறுகளை கடவுள் மன்னித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து இதை கேட்பவர்களுக்கு தெரியும் கடவுளுடைய இந்த ப்ரொடெக்ஷன், இந்த அன்புனா என்னன்னு கே தெரியும். பாருங்க, அப்போஸ்தலர்களை கிறிஸ்து அன்பு செய்தார்ல, சொல்றார் அன்னைக்கு வாசகத்துல, இனிமே உங்களை ஊழியர்னு சொல்ல மாட்டேன், இனிமே நீங்கள் நண்பர்கள் என்று சொன்னார். என்ன அருளப்பருடைய சீடர்கள், யோவானின் சீடர்கள் நோன்பு இருக்கிறார்கள், உங்கள் சீடர்கள் நோன்பெல்லாம் இருக்க மாட்டாங்களா? இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்னோட இருக்கிறாங்க. என்ன ஓய்வு நாள்ல எல்லோருமே கடைபிடிக்கிறார்கள், உங்கள் சீடர்கள் மட்டும் என்ன கதிர் கொய்கிறார்கள்? நான் ஓய்வு நாளுக்கு மாண்டவர், என்னுடைய நண்பர்கள் அவர்கள். ஓ, ஆக நாம் பார்க்கிறோம் இல்லை, இவர்கள் இருவர் இருவராக அனுப்புகிறார். அவர்களுக்கு தன்னுடைய பாவனையிலிருந்து தன்னுடைய அந்த காரியத்தை அவர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறார். நோய்களை குணமாக்கு, பேய்களை ஓட்டு என்று சொல்கிறார். தான் ஐயாயிரம் ஆண்களுக்கு உணவளித்த பொழுது தன் கையில் இருந்து அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் கொடுங்கள் என்று சொல்கிறார். நீங்களே கொடுங்கள் அவர்களுக்கு. அவர்கள் தான் கொடுத்தார்கள். அவர்கள் கையிலிருந்து பலியை பெருகியதை பார்க்கிறோம். கடவுள் உன்னை அழைத்திருக்கிறார், உன்னை அன்பு செய்கிறார். கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார், அன்பு செய்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவருடைய அன்பை உணர்ந்திருந்தால் we should initiate the love. நாம் தான் அன்பை மற்றவர்களுக்கு கொடுப்போம். அன்பை வாங்குவது இரண்டாவது, நாம் கொடுக்க ஆரம்பிப்போம். ஏன்? என் தந்தை என்னோடு இருக்கிறார், நான் அன்பு செய்யப்பட்டிருக்கிறேன், நான் கழுவப்பட்டிருக்கிறேன், நான் அன்பை நான் முதலில் கொடுக்கிறேன். எப்படி நான் என் பிள்ளைகளுக்கு அன்பை காண்பிக்கிறேனோ அப்படியே நான் மற்றவர்களுக்கும் என் அன்பை நான் முதலில் கொடுப்பேன். இதுதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிட்ட கேட்கிறது. நான் உன்னை அன்பு செய்தது போல நீயும் மற்றவர்களை அன்பு செய். ஆக நாம் இந்த அன்பை உணர்ந்திருந்தால் நாம் இதை செய்ய முடியும். பேசுவதற்கு நிறைய இருக்கிறது, நேரம் குறைவு. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து அவருடைய அன்பை நமக்கு மேலும் காண்பித்து அதே அன்பை நாம் மற்றவர்களுக்கும் காண்பிக்க நம்மை அழைக்கிறது.